அவ்வளோதான். மறுபடியும் நம்ம டீம் மூணு பேரும் பிச்சுக்கிட்டு ஓடுறாங்க. ரூம்ல போய் ஒளிஞ்சுக்கிறாங்க. இப்போ இருக்கிறது மூணு பேர், ஹீரோயின், கேமராமேன், அப்புறம் டீம் ஹெட். அந்த டீம் ஹெட் என்ன சொல்றான்னா, கண்டிப்பா நம்மளை தேடிட்டு ஜான் வருவான் அப்படின்றான். அதை கேட்டு ஹீரோயின் ஒரு மாதிரி பாக்குறாங்க. என்ன மேட்டர்னா, ஜான் கிட்ட சொல்லிட்டு தான் டன்னல் உள்ள போறதா நம்ப வச்சு ஹீரோயின் உங்களை ஏமாத்தி உள்ள கூட்டிட்டு வந்திருக்கா. ஜான் கிட்ட அவ சொல்லவே இல்லை. ஜான் வந்து அவங்க பாஸ் மாதிரி. கேட்ட டீம் ஹெட்டுக்கு செம டென்ஷன் ஆகுது. ஹீரோயினை நல்லா பிடிச்சி திட்டி விட்டுறணும். அதுக்கப்புறம் தான் தான் பண்ணது தப்புன்னு ஹீரோயினுக்கு புரியுது. அதை நினைச்சு ரொம்ப ஃபீல் பண்ணி அழுகுறாங்க. அப்போ அவங்க இருக்க இடத்துல ஒரு சின்ன வெண்ட் இருக்கு. நம்ம ஹீரோயின் காப்பாத்துங்கன்னு கதறாங்க. ஆனா ஒரு யூஸும் இல்லை. ஏன்னா அந்த வெண்ட் ஒரு டனல் ரோட்ல ஜாயிண்ட் ஆகுது. நிறைய வண்டிங்க போறதால ஹீரோயினோட வாய்ஸ் யாருக்கும் கேட்கல. அப்ப மறுபடியும் அந்த மிருகத்தோட சவுண்ட் கேட்குது. மூணு பேரும் பயந்து ஓடுறாங்க. அந்த மிருகம் இவங்களை துரத்திட்டே வந்துருக்கு. கேமராமேன் அவனோட டார்ச் லைட்டை அந்த மிருகத்துக்கு மேலே அடிக்கிறான். அதை பார்த்து பயந்ததும் ஓடி போயிடுது. இப்போ அதோட வீக்னஸை இவங்க கண்டுபிடிச்சிட்டாங்க. அங்கே இன்னும் ரூமை கண்டுபிடிக்கிறாங்க. அது உள்ள போனா ஒரே ரத்தமா இருக்கு. அது மட்டும் இல்லாம அந்த ரூம்ல மனுஷங்களோட பாடி பார்ட்ஸ்லாம் தனித்தனியா கீழே கிடக்கு.